ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஈரல் செய்யறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணது வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஈரல் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. குக் வந்து ஆறு விசில் ஏழு விசில் வைக்கணும். இதுக்கு அப்போ தான் நல்லா வேகும். இது வந்து நுரையீரல்னு சொல்லுவாங்க. மண்ணீரலுக்கு வந்து நம்ம ரெண்டு விசில் வச்சா போதும். இதுக்கு வந்து ஆறு ஏழு விசில் வைக்கணும். நல்லா விசில் வச்சு நல்லா வெந்த பிறகு அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வர நேரத்தில் நம்ம மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. நான் இப்படி தான் ஈரல் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.